அண்மைச் செய்தி, திருவள்ளூர் பேரம்பாக்கம் பகுதியில் கஞ்சா புகைப்பதில் ஏற்பட்ட பிரச்சனையில் வெடிகுண்டு வீசி ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் பாலாஜி வழங்கிட கேட்கலாம். பாலாஜி வணக்கம். இந்த வெடிகுண்டு வீச்சு சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார்? உயிரிழந்தவரின் விவரம் என்ன? தற்போது எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்? என்ன நடவடிக்கை?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் அருகில் மூன்று பேர் மீது வெடி நாட்டு வெடிகுண்டு வீசியிருக்கிறார்கள். அதில் வந்து அந்த மூன்று பேர் வந்து பேரம்பாக்கம் பகுதியில் நின்று பேசிக் கொண்டிருந்த போது அவர்கள் மீது இந்த நாட்டு வெடிகுண்டு ஆனது வீசப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் முகேஷ், தீபன், ஜாவித் என்கின்ற மூன்று பேர் மீது நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்டிருக்கிறது. மர்ம மர்ம கும்பலால் இது வீசப்பட்டிருக்கிறது. இது பின்னணி வந்து கஞ்சா விற்பனை மற்றும் அதன் சம்பந்தமான விசாரணை வந்து காவல்துறை நடத்தி வருகின்றனர். சம்பவ இடத்திலேயே அந்த முகேஷ் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். திருவள்ளூர் தலைமை அரசு மருத்துவமனை தற்போது முகேஷ் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தீபன் மற்றும் ஜாவித் அவர்களை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த பின்னணி இதுக்கு பின்னணி எந்த மாதிரி இருக்கும், அந்த கஞ்சா கஞ்சா விற்பனையில் எங்க வாங்கி இருக்கிறார்கள், எங்க விற்பனை செய்திருக்கிறார்கள் என்ற போன்ற கோணங்களில் காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் வெடிகுண்டு வீசிய அந்த மர்ம நபர்களை தனிப்படை வைத்து தற்போது காவல்துறை தீவிரமாக விசாரணை செய்து செய்து கொண்டு வருகிறார்கள். மேலும் அவர்கள் கைது செய்யப்பட்டு யார் என்று தெரிவிக்கப்படும் என்பது காவல்துறை தரப்பில் தகவலாக இருக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.